சமயக்குறவர்கள் நால்வரும் நான்கு விதமாக ஈசனை சென்று அடைந்தார்கள். அப்பர் சுவாமிகள், அதாவது திருநாவுக்கரசர், அவர் தாச மார்க்கம் என்னும் தன்னை இறைவனுக்கு அடிமையாக ஆட்படுத்தி கொண்டு இறைவனுடைய தொண்டர்களுக்கும் தொண்டு செய்து கொண்டு இருந்தார். இது தாச மார்க்கம். சிவபெருமானுடைய கைலாயத்தில் ஒரு மூலையிலே ஒரு புல்லாகவோ ஒரு செடியாகவோ ஒரு மலராகவோ இல்லை ஒரு பிடி மண்ணாகவோ இருந்தாலும் போதும் என்பது சாலோகம் என்கின்ற அந்த தத்துவம். அந்த உலகத்திற்குள் நமக்கு ஒரு இடம் வேண்டும், அவ்வளவுதான். தானாக இறங்கி வந்து ஈர்த்து தடுத்தாட்கொண்டு தனக்குள்ளே ஒன்றிணைத்துக் கொள்ளும் இடம்தான் ஆ உடையார் கோவில். இன்றைக்கும் கூட அந்த திருத்தலத்திலே மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு முதன்மை மரியாதை இருக்கிறது. திருவாசகம் என்னும் மிகப்பெரிய ஒரு நூலுக்கு முன்பாக மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியதுதான் சிவபுராணம் என்கின்ற ஒப்பற்ற பாராயண நூலாகும். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமயக்குறவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சைவ சமய பெரியவர்கள் நால்வர்: அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். இந்த நால்வரும் காட்டிய வழியில் சைவ சமயம் பீடு நடை போட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நான்கு பேரில் முக்கியமான ஒருவர், அதாவது 63 நாயன்மார்களில் இடம்பெறாத ஒருவர், ஆனால் ஈசனுடைய மனதில் நிரந்தரமாக இடம்பெற்ற ஒருவர், அவர்தான் மாணிக்கவாசக சுவாமிகள். மாணிக்கம் என்கின்ற சொல் நவரத்னங்களில் ஒன்றை குறிக்கும். இந்த மாணிக்கத்திற்கு ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? அதற்கு இயற்கையிலேயே ஒளி உண்டு. என்னதான் விலை உயர்ந்த வைரமாக இருந்தாலும் அந்த வைரம் பூமிக்குள்ளே இருக்கும் பொழுது அது ஒரு பழங்காலத்து கரிக்கட்டைக்கு சமம்தான். நாளாக நாளாக, ஏன் யுகங்கள் கடந்த பிறகுதான் அதனுடைய ஒளி உலகத்திற்கு தெரிய வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அதனை பட்டை தீட்டினால்தான் இன்னும் அது மிளிரும். இப்படி ஒவ்வொரு ரத்தனத்திற்கும் ஒவ்வொரு விதமான செய்முறைகள் இருந்தால்தான் அதனுடைய ஒளியை உலகத்தால் உணர முடியும். ஆனால் மாணிக்கம் என்னும் இந்த தனித்துவமான ஒரு ரத்தனம் இருக்கிறதே, அது இயற்கையிலேயே ஒளி பொருந்தியது. அப்படி இயற்கையிலேயே தனக்குள் இருக்கும் bhakti வெள்ளத்தை, bhakti பிரவாகத்தை, bhakti ஒளி வெள்ளத்தை உலகத்திற்கு உணர்த்திய மகான் மாணிக்கவாசக சுவாமிகள். சமயக்குறவர்கள் நால்வரும் நான்கு விதமாக ஈசனை சென்று அடைந்தார்கள். அப்பர் சுவாமிகள், அதாவது திருநாவுக்கரசர், அவர் தாச மார்க்கம் என்னும் தன்னை இறைவனுக்கு அடிமையாக ஆட்படுத்தி கொண்டு இறைவனுடைய தொண்டர்களுக்கும் தொண்டு செய்து கொண்டு இருந்தார். இது தாச மார்க்கம். மற்றொன்று, அடுத்தது சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் இறைவனுக்கு மிக நெருங்கிய தோழனாக, நண்பனாகவே இருந்தார். அது சக மார்க்கம். எந்த அளவிற்கு தோழன்?
தன்னுடைய ஊடல் தீர்க்க சிவபெருமானையே தூதுவிட அளவிற்கு மிகப்பெரிய நெருக்கம் அவர்களுக்குள்ளே இருந்தது. இது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு. மூன்றாவதாக சத்புத்திர மார்க்கம், அது திருஞான சம்பந்த மூர்த்தியினுடைய மார்க்கம். 3 வயது குழந்தையாக சீர்காழியினுடைய குளக்கரையில் உட்கார்ந்து தானாக அழுது கொண்டிருந்த பிள்ளைக்கு உமையம்மை ஞானப்பால் கொடுத்து ஞான குழந்தையாக மாற்றினாள். அதனால் ஞானசம்பந்த பெருமான் சத்புத்திர மார்க்கத்தை, அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் புத்திரன் என்கின்ற இடத்தில் இருந்து அவர் பக்தி செலுத்தினார். மாணிக்க வாசக சுவாமிகள் கடைபிடித்த மார்க்கமோ சன்மார்க்கம். இந்த 3 மார்க்கங்களை தாண்டி சன்மார்க்கம் என்னும் இந்த மார்க்கத்திற்கு தனிப்பெரும் சிறப்பு. அது எப்படி வந்தது? சிவபெருமானுடைய கைலாயத்தில் ஒரு மூலையிலே ஒரு புல்லாகவோ ஒரு செடியாகவோ ஒரு மலராகவோ இல்லை ஒரு பிடி மண்ணாகவோ இருந்தாலும் போதும் என்பது சாலோகம் என்கின்ற அந்த தத்துவம். அந்த உலகத்திற்குள் நமக்கு ஒரு இடம் வேண்டும், அவ்வளவுதான். அடுத்தது சாமீபம் என்று சொல்லுவார்கள். சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருப்பது. அப்பாவிற்கு பக்கத்தில் இருப்பது யார்? பிள்ளைதானே. எனவே சத்புத்திர மார்க்கத்தை கடைபிடித்த ஞானசம்பந்த மூர்த்திக்கு சிவனுக்கு அருகிலே பிள்ளைக்கு இணையான இடம் கிடைத்தது. அடுத்தது சாரூபம் என்று சொல்லுவார்கள். உன்னை பற்றி அறிந்து கொள்ள உன் நண்பன் யார் என்று எனக்கு சொல் என்றார் சுவாமி விவேகானந்தர். அதுபோல நண்பர்கள் இருவரும் பார்ப்பதற்கு ஒத்தாற் போலவே இருக்கிறார்கள் என்று சொல்லுவது இல்லையா? அது போலத்தான் சக மார்க்கம், அதாவது சாரூபம் என்று சொல்லுவார்கள். சிவனுடைய உருவத்தை ஒத்தே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்தார். இன்னும் சொல்ல போனால் சிவபெருமான் தன்னைத்தானே முழுமையான சொக்க தங்கத்தில் அலங்காரம் செய்து கொண்டு கண்ணாடி முன்பு நின்று கொண்டு சொக்கா வா என்று சொன்ன பிறகு அதிலிருந்து வெளிப்பட்ட ரூபம்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இவர் சாரூபம் என்கின்ற சிவபெருமானை ஒத்த அந்த உருவச்சாயலை பெற்றிருக்கிறார். இந்த மூன்றையும் தாண்டி, அதாவது சாலோகம், சாமீபம், சாரூபம், இதை எல்லாவற்றையும் தாண்டி இறைவனாகவே மாறி விடுவது அல்லது இறைவனுக்குள்ளேயே சென்று தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வது என்பதற்கு சாயுஜ்யம் என்கின்ற ஒரு திருப்பெயர் சைவ சமய முறைகளிலே கூறப்படுகிறது. அப்படி சைவ சித்தாந்தத்தில் மிக உயரிய இடமாக கருதப்படக்கூடிய சாயுஜ்யத்தை பெற்று சன்மார்க்க வழியிலே இறைவனை சென்றடைந்த மாணிக்க வாசக சுவாமிகள், அவர் எடுத்தவுடனே மாணிக்க வாசக சுவாமிகளாக பெயர் பெறவில்லை. மதுரை பாண்டிய நாட்டிலே அரிமர்தன பாண்டியனுக்கு அமைச்சராக பணியாற்றி கொண்டிருந்தார் வாதவூரார் என்கின்ற திருப்பெயரோடு. அமைச்சர் என்று சொன்னால் மிகச் சரியான அமைச்சர். அவரிடம் பொதி பொதியாக பொன் மூட்டைகளை கொடுத்து அயல் தேசத்திலிருந்து வரக்கூடிய குதிரைகளை வாங்கி வாருங்கள் என்று சொல்லி மன்னன் அரிமர்தன பாண்டியன் அனுப்பி வைக்க கடற்கரையை நோக்கி பயணம் செல்கிறார் வாதவூரார் அமைச்சர். செல்லும் பொழுது படை முழுக்க வரக்கூடிய குதிரைகள் மீதெல்லாம் முழுக்க முழுக்க பொன் பொதிகள் நிறைய இருக்கின்றன.
அதை எடுத்துக்கொண்டு அவர் பயணம் செய்யும் பொழுது திருப்பெருந்துறை என்று ஆதி பெயர் பெற்ற ஆவுடையார் கோவில் என்று இன்றைக்கு நம்மால் போற்றப்படக்கூடிய அந்த துறையின் அருகிலே செல்லுகிறார். அப்பொழுது எங்கேயோ போய்கொண்டிருந்த அந்த ஜீவாத்மாவை தனக்குள்ளே தானாகவே ஈர்த்து உள்ளே அழைத்தார் எம்பெருமான் சிவபெருமான். ஆ என்று சொன்னால் இந்த இடத்திலே ஆன்மா என்கின்ற பொருளை குறிக்கிறது. நம்முடைய ஆன்மாவை இறைவன் தானாக இறங்கி வந்து ஈர்த்து தடுத்தாட்கொண்டு தனக்குள்ளே ஒன்றிணைத்துக் கொள்ளும் இடம்தான் ஆ உடையார் கோவில். இன்றைக்கும் கூட அந்த திருத்தலத்திலே மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு முதன்மை மரியாதை இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவன் பெரியவனா அடியவன் பெரியவனா என்று கேட்டால் அடியவன்தான் மூத்தவன், அடியவனுக்குத்தான் முதல் மரியாதை என்பது இறைவனுடைய வாக்கு. அந்த வகையில் திருப்பெருந்துறையை கடந்து செல்லும் பொழுது வாதவூராருக்கு குருந்த மரத்தடியிலே குருமுகமாக, அதாவது 4 முனிவர்களுக்கு உபதேசம் தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலே அருள் காட்சி தந்து அவருடைய அஞ்ஞானத்தை போக்கி ஞான ஒளியை பாய்ச்சுகிறார் சிவபெருமான். அப்படி அவரை ஆட்கொண்ட திருத்தலம் திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படக்கூடிய ஆவுடையார் கோவிலாகும். அந்த இடத்திலே மன்னன் அரிமர்தன பாண்டியன் கொடுத்தனுப்பிய பொன் பொதிகளை வைத்து ஆண்டவனுக்கு பெரிய ஆலயத்தை எழுப்புகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். அந்த ஆலயம் இன்றளவும் கூட மிக பெரிய சிற்ப கலைக்கு பிரசித்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு விதமான அழகுடையதாகவே இருக்கிறது. அதிலே இன்றைக்கும் கூட பெண்கள் அணிந்து கொள்ளுகிறோமே பட்டுப்புடவைகள் அல்லது நகைகள், இவற்றிற்கெல்லாம் என்னென்ன விதங்களிலே அதை உருவாக்கலாம் என்று பல பட்டுப்புடவையை நெய்யக்கூடிய பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களும் சரி, பல முன்னணி நகை தயாரிப்பாளர்களும் சரி, ஆவுடையார் கோவிலுக்கு வருகை தந்து அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களில் காணப்படக்கூடிய விதவிதமான அந்த ஓவியங்களையும் வண்ணங்களையும் சிற்பங்களையும் பார்த்துத்தான் தங்களுடைய பட்டுப்புடவையையும் நகைகளையும் உருவாக்குகிறார்கள் என்பது பலரும் அறிந்திடாத உண்மையாகும். அப்படிப்பட்ட அற்புதமான திருக்கோவிலை எழுப்பினார் மாணிக்கவாசக சுவாமிகள். அதன் பிறகு ஆவணி மூல நட்சத்திரத்திலே நரியை பரியாக்கி, பிறகு பரியை நரியாக்கி மிக பெரும் திருவிளையாடலை ஆடினார் சிவபெருமான். அது திருவிளையாடல் புராணத்திற்குள்ளே போய்க்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த மாணிக்கவாசக சுவாமிகளுடைய திருவரலாறு என்பது ஆவுடையார் கோவிலோடு ஒட்டி இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி இருக்கக்கூடிய திருவாசகம் நம்மை போல தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை மட்டுமல்ல, அயல் நாட்டிலிருந்து இங்கே மதம் பரப்ப வந்தவர்களை கூட ஈர்த்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய தன்மையை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஊன் உருக, உயிர் உருக, ஆன்மா உருக, நம்மை அப்படியே இறைவனோடு இரண்டர கலக்க வைக்கக்கூடிய மிக அற்புதமான உருவாக்கம் தான் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் என்பார்கள். அதனை படிக்க படிக்க பக்தி தேன் நனி சொட்ட சொட்ட இருக்கும். இது திருவாசகத்தினுடைய பெருமை. மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் இறைவனுக்கு சொல்லி இறைவனே அதில் தவறு திருத்தம் செய்த நூல் திருவாசகம் ஆகும். திருவாசக நூலை ஒவ்வொரு நாளும் எழுதி எழுதி சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய பொன்னம்பலநாதனுடைய பாதங்களிலே மாணிக்கவாசக சுவாமிகள் வைத்துவிட்டு வருவதும், அதனை அவரே திருத்தம் செய்து மாணிக்க வாசகன் சொல்ல சொல்ல திருத்தம் செய்த பொன்னம்பலன் என்கின்ற கையொப்பமிட்டு தந்ததும் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடைபெற்ற திருவிளையாடலாகும். அந்த ஓலைச்சுவடிகள் இன்றளவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி திருவாசகம் மிக புகழ்பெற்ற மிக ஆற்றல் மிகுந்த நூலாகும். அந்த திருவாசகத்திற்கு முகப்பு ஓவியமாக ஒரு அற்புதமான நூல் இருக்கிறது. இப்பொழுது எந்த பாடல் பாடினாலும் கச்சேரிகளிலே பிரபலமாக கச்சேரி செய்யக்கூடிய இசை வல்லுநர்கள் பாடல்களை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு தொகையரா, ஒரு ஆலாபனை, ஒரு ஸ்ருதி சேர்ப்பது இப்படி எல்லாம் சொல்லுவார்கள் இல்லையா? அது போல ஒரு கச்சேரிக்கு தொடக்கம் போல, அல்லது ஒரு ஓவியத்திற்கு முகப்பு ஓவியம் போல, அல்லது ஒரு பெரிய பொன் மாளிகைக்கு வரவேற்பு வளையம் போல, அல்லது ஒரு நல்ல காரியத்திற்கு முதன் முதலில் இறைவனை வேண்டி நாம் செய்யக்கூடிய பூஜையை போல திருவாசகம் என்னும் மிகப்பெரிய ஒரு நூலுக்கு முன்பாக மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியதுதான் சிவபுராணம் என்கின்ற ஒப்பற்ற பாராயண நூலாகும். முகப்பு நூலே இவ்வளவு ஆழமான செய்திகளை கொண்டிருந்தால் திருவாசகத்தில் எத்தனை ஆழமான செய்திகள் இருக்கும்? அவற்றையெல்லாம் பின்பு சிந்திக்கலாம். ஆனால் முதலிலே சிவபுராணம் என்கின்ற இந்த மிக அருமையான பாராயண நூல், அதனை பற்றிய நிரம்ப செய்திகளை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.